உங்களால் என்ன செய்ய முடியும் என்று கேட்கிறார்கள். நிச்சயமாக சொல்கிறேன், பாவிகள் ஆளும் பொழுது காவிகள் ஆளக்கூடாதா? முதலமைச்சரை வீட்டுக்கு போறதை பார்த்துதான் வந்திருக்கிறேன். தெலுங்கானாவில் ஒரு முதலமைச்சர் வீட்டுக்கு போனார். நான் போகும்போது புதுச்சேரியிலும் ஒரு முதலமைச்சர் வீட்டுக்கு போனார். நான் இப்போ தமிழகத்திற்கு வந்திருக்கிறேன். தமிழகத்திலும் இப்பொழுது இருக்கும் முதலமைச்சர் வீட்டிற்கு போவார். முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்து, சர்க்கரையில் ஒவ்வொரு கல்லாக எடுத்து இது வாயில் இட்டு இனிப்பு இனிப்பு என்று சொல்ல தேவையில்லை. பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் என்றாலே நல்லவர்கள், வல்லவர்கள் என்று இந்த உலகிற்கு காண்பித்துக் கொண்டிருக்கும் எனது அருமை பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் ஒவ்வொருவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் எத்தனை தலைவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள் என்பதை பொறுத்தே உங்கள் புதிய தலைவர் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர் என்பதை நான் இங்கே சொல்ல முடியும். பாஸ் என்ற பாஸ்கர், பாஸ்கர் தான் பாஸ் தான் எப்பவுமே. ஆக அப்படிப்பட்ட பாஸ்கர் இங்கே இருக்கிறார். எல்லாருமே ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கும் தனித்தனியாக தலைமை தாங்கக்கூடிய தனித்தன்மை வாய்ந்த அத்தனை தலைவர்கள். நான் பேரை சொன்னா நேரம் ஆயிடும். அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள், அண்ணன் கருநாகராஜன் அவர்கள், சகோதரி சுமதி அவர்கள், ஆனந்த பிரியா அவர்கள், அண்ணன் சம்பத் அவர்கள், பாஸ்கர் அவர்கள், இன்னொரு பாஸ்கர், உயரமான பாஸ்கர் ஒண்ணு, குள்ளமான பாஸ்கர் ஒண்ணு, பலமான பாஸ்கர் ஒண்ணு, மகேஷ் ஒண்ணு, இப்படி சென்னை சிவா ஏற்கனவே சொல்லிதான் ஆக வேண்டும். மற்றும் பல தலைவர்கள் இந்த மேடையில முன்னாலே பல தலைவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். எல்லோரும், ஏன்னா யாராவது பேரை விடுபட்டிருந்தால் மன்னிப்பு, எல்லா பேரும் ஏறக்குறைய எனக்கு தெரியும். ஏறக்குறைய எல்லாரும் பெயரும் மட்டுமில்ல, எதிரில் அமர்ந்திருப்பவர்களின் பாதி பேரின் பெயரை என்னால் உச்சரிக்க முடியும். ஏனென்றால் நான் பல ஆண்டுகள் பொறுப்பாளராக இருந்த மாவட்டம் திருவள்ளூர் மேற்கும் திருவள்ளூர் கிழக்கும் சேர்ந்துதான் இன்னைக்கு சென்னை மேற்காக மாறி இருக்கிறது. நான் பாஸ்கர் அவர்களை மாவட்ட தலைவராக பார்த்திருக்கிறேன். அவர் பாஸ்கர் மாவட்ட தலைவராக இருந்த போதுதான் நான் அப்பொழுது கட்சியில் இணைந்து அந்த நிகழ்ச்சிக்கு வரும்பொழுது ஒன்றை சொன்னேன். ஏனென்றால் நான் திருவள்ளூர் அந்த பாதையை காண்பிக்கும் போது ஒரு நாள் என்னோட ஏடிசிட்ட காமிச்சேன், தமிழகத்திலேயே மிக அதிகமான ஒரு சாலையில் நான் பயணம் செய்திருக்கிறேன் என்றால் அது இந்த திருவள்ளூர் திருமழிசை சாலை என்று சொல். பாஸ்கருக்கு நினைவிருக்கும், அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் எம்எல்ஏவிற்கு போட்டி போடும் போது கூட அவருக்கு இந்த மாநிலத்தின் இந்த மாவட்டத்தின் உறுதுணையாக இருந்தது என்ற வகையில் அவர் இன்று இந்த மாவட்டத்திற்கு பக்கபலமாக, மாநிலத்திற்கே பக்கபலமாக. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், அவர் வேலை 3 மாசம் யார் பண்ணாலும் பைத்தியம் பிடிச்சிடும். அந்த அளவிற்கு பிச்சு புடுங்கல். ஆனா அந்த புடுங்கலையும் வைத்துக் கொண்டு புகழ் மிகுந்த மாவட்ட தலைவர்களை 67 மாவட்ட தலைவர்களை தேர்ந்தெடுப்பது என்பது சாமானிய காரியம் அல்ல. அதுக்கு மேல நிர்வாகிகள், நீங்க மண்டல தலைவர்கள், அதுக்கு முன்னாலே மண்டல் தலைவர்களே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு, அப்புறம் மாவட்ட தலைவர் இருக்கட்டும். ஆனா எனக்கு ஒரே ஒரு மகிழ்ச்சி என்ன என்றால், மண்டல் தலைவர் தேர்தலே பிரச்சனை வருகிறது என்று நான் நினைக்கவில்லை. 25 ஆண்டு காலமாக இந்த கட்சியில் இருக்கும் நான் மண்டல் தலைவர் தேர்தலுக்கு இவ்வளவு போட்டி என்று நினைக்கும் போது அகம் மகிழ்ந்து போனேன், அகம் மகிழ்ந்து போனேன். முதல்ல மாவட்ட தலைவர்களுக்கு நாம் தேடி தேடி தேடி, எனக்கு வந்து சுமதி சொல்லும்போது ஒரு ஷாக் ஆயிட்டேன். என்ன சொன்னாங்கன்னா, அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் மாவட்ட தலைவர்கள் பொறுக்கி அப்படின்னாங்க, பொறுக்கி எடுத்தார்கள் என்பதுதான். பாஜகவில் பொறுக்கி எடுத்த மாவட்ட தலைவர்கள் தான் இருக்க முடியும். ஆக அதற்கு மிக மிக பேலன்ஸ்டா, ஏன்னா நான் மருத்துவர், எனக்கு தெரியும், சைக்காலஜி தெரியும், எல்லாரும் கோவப்படுறது, எல்லா தலைவர்கள். அவரு மிக அழகா கன்ஃபஸ் பண்ணார், நான் வந்து அக்கா சொன்னதை கேட்க முடியல, அமைச்சர் சொன்னதை கேட்க முடியல, ஏன் தம்பி தலைவர் அண்ணாமலை சொன்னதை கூட சில நேரங்களில் கேட்க முடியவில்லை என்று சொல்லக்கூடிய தகுதி அவருக்குத்தான் இருக்கிறது என்று நினைக்கிறேன். ஆக அதுவும் கூட சாதாரண விஷயம் அல்ல. ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்று இந்த மாவட்டத்திற்கு பாஸ்கர், ஏற்கனவே அண்ணன் கருநாகராஜன் அழகாக சொன்னார், அவங்க எல்லாம் நான் தலைவராக இருக்கும் பொழுது சேர்ந்தவர்கள், ஆனால் கட்சிக்கு புகழ் சேர்த்துக் கொண்டிருப்பவர்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மணிமணியானவர்கள். பாஸ்கருக்கு அப்பவே ஒரு விஷயம் உண்டு, என் கூட வரும்போதே சொல்லுவார், ஒரு பூத் அளவுல மாவட்டத்தை சக்தி படைத்ததாக மாற்ற வேண்டும்க்கா, மண்டலை சக்தி படைத்ததாக மாற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, நான் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த தொகுதியிலிருந்து 3 தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட மாட்டார்கள்.
அமைச்சர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எனக்கும் ஒரு கனவு உண்டு. நான் முதல் வாட்டி தலைவர் ஆனவுடனே உட்கார்ந்து நிர்வாகிகள் போடுவதற்கு எழுதி கொண்டிருந்தேன். அப்பொழுது நான் உடன் இருந்த பொதுச் செயலாளர்களிடம் சொன்னேன், எப்படி இப்படி நிர்வாகிகள் போடுவதற்கு நாம் இறையருளால் உட்கார்ந்து இருக்கிறோமோ அதே போல வருங்காலத்தில் அமைச்சர்களின் பட்டியலை இந்த கமலாலயம் தயாரிக்க வேண்டும், அந்த அளவிற்கு நமது பணி இருக்க வேண்டும் என்று நான் சொன்னேன். அது நிச்சயமாக நடக்கும். ஏனால் அண்ணன் ஏஜி சம்பத் போன்றவர்கள் கலைஞருக்கு பாதுகாப்பாக இருந்தேன் என்று சொன்னார்கள். அன்றைய முதல்வருக்கு பாதுகாப்பாக இருந்தவர்கள் நாளைய முதல்வருக்கும் பாதுகாப்பாக இருப்பதற்காகத்தான் இங்கே வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தோல்வி என்பது கிடையாது, ஆணவத்தோடு பேசுகிறார்கள். அண்ணன் ஆர்.எஸ். பாரதி சொல்றாரு, மரியாதைக்குரிய நமது மாநில தலைவர் அறிவாலயத்தில் ஒவ்வொரு செங்கலாக புடுங்குவோம் என்று சொன்னவுடன் அறிவாலயத்தில் உள்ள ஒரு புல்ல கூட புடுங்க முடியாதுன்னு சொல்றாரு. புல்ல புடுங்கிறதுக்கு நாங்க வரலைங்க, அவங்க உங்களோட சீட்டை புடுங்கிறதுக்கு தான் வந்திருக்கோம், உங்களது ஆட்களை பிடுங்குவதற்கு தான் வந்திருக்கிறோம். நிச்சயமாக 2026 எங்களுக்கானது. அண்ணன் stalin சொல்றார், செங்கலை பிடுங்க முடியாது. உங்கள் செங்கலை பிடுங்கிறோமோ இல்லையோ, எங்களது செங்கோல் தமிழக சட்டமன்றத்தை அலங்கரிக்கும். இதை நான் ஏற்கனவே சொன்னேன். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள், செங்கோல் என்பது தமிழக பண்பாட்டில் தான் இருக்கிறது, வேறு எந்த மாநிலத்திலும் இல்லை. அந்த செங்கோலை எந்த மாநிலத்திற்கும் இல்லாத ஒரு அடையாளமாக சென்று பாராளுமன்றத்தில் வைத்தால் அதற்கு மகிழ்ச்சி அடையாமல் நமது பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதை நீக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது நான் சொன்னேன், இதே போல ஒரு கூட்டத்தில் தான் சொன்னேன், தமிழகத்தில் உள்ள அடையாளமான செங்கோலை பாராளுமன்றத்தில் இருந்து நீக்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள். நாங்கள் 2026 ஆட்சிக்கு வந்து அதே மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை அழைத்து செங்கோலை சட்டமன்றத்திற்குள் நிறுவிவிட்டுதான் நாங்கள் சட்டமன்றத்தை போவோம் என்ற சபதத்தை நாங்கள் இங்கே இருக்கிறோம். இது சாதாரண சபதம் அல்ல. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், இது இருமாப்போடு பேசுகிறார்கள். அண்ணன் stalin சொல்றாரு, 5% வாக்கு அவருக்கு அதிகரிப்பு இருக்கிறதோ இந்த கருத்து கணிப்புல. இதற்கு மகிழ்பவர்கள், ஆனால் இந்தியா முழுவதும் இந்த தேர்தல் வந்தால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தான் மறுபடியும் தேர்ந்தெடுக்கப்படுவார். காங்கிரஸ் கரைந்து கரைந்து 70 இடங்களை தான் பெறும், ஆனால் பாஜக அறுதி பெரும்பான்மையோடு வரும் என்ற கருத்து கணிப்பை நீங்கள் மறந்து விடுகிறீர்கள். தமிழகத்து கருத்து கணிப்பு விளம்பரத்தினால் ஆனது. காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் விளம்பரம், விளம்பரம், விளம்பரம்.
இன்னைக்கு முதலமைச்சர் பல்வேறு வகையான தோற்றத்தோடு தினம் தொலைக்காட்சியில் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் இன்று பெண்கள் பாதுகாப்பாக தமிழகத்தில் நடமாட முடியாத ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. பெண்கள் அனைவரும், நான் இன்று சொல்கிறேன், 1000 ரூபாய் கொடுக்கிறோம் என்று இருமாப்போடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் 87 லட்சம் மகாராஷ்டிரா பெண்களை லட்சாதிபதியாக்கியது பாரதிய ஜனதா கட்சி. ஆக நீங்கள் பஸ் பயணத்தை நீங்கள் இலவசமாக கொடுக்கிறேன் என்று சொல்கிறீர்கள். வாழ்க்கை பயணத்தில் அவர்களை லட்சாதிபதியாக ஆக்கிக் கொண்டிருப்பவர்கள் மரியாதைக்குரிய பாரத பிரதமர். அதனால் தான் தமிழக மக்களே நன்றாக சிந்திக்க வேண்டும். நான் பாஸ்கர் உட்பட இப்பொழுது தேர்ந்தெடுக்கப்பட்ட அத்தனை நிர்வாகிகள் உட்பட மாநில நிர்வாகிகள் அனைவருக்குமே நான் சொல்கிறேன், இன்று தமிழகத்தில் stalin ஐ எதிர்க்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அவர்களை இறக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏளனம் செய்கிறார்கள், உங்களால் என்ன செய்ய முடியும் என்று கேட்கிறார்கள். நிச்சயமாக சொல்கிறேன், பாவிகள் ஆளும் பொழுது காவிகள் ஆளக்கூடாதா? குற்றச்சாட்டை வைத்திருந்தவர்கள் இன்று இலாக்கா இல்லாமல் சிறைத்துறை இலாக்காவாக இருந்த மந்திரிகள் ஊழல் குற்றச்சாட்டிற்காக நீதிமன்ற படிகளை ஏறிக்கொண்டிருப்பவர்கள், இவர்களெல்லாம் அமைச்சர்களாக இருக்கும் பொழுது தூய்மையான தொண்டர்களாக இருக்கின்ற எனதருமை பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் அமைச்சராக அமர முடியாதா என்று கேட்கிறேன். முடியும். இதற்கு கடுமையான உழைப்பு தேவை. ஏன் அண்ணன் கருநாகராஜன் சொன்னார்கள், எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் இருந்து இங்கே இறங்கி வந்திருக்கிறேன் என்றால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை இறங்கியாக வேண்டும் என்பதற்காகத்தான். நம்மை குறைத்து மதிப்பிடுகிறார்கள். உங்களிடம் நான் ஒன்றை கேட்கிறேன், சொல்கிறேன், பாஜகவை குறைத்து மதிப்பிடுகிறார்கள். இவர்களால் என்ன செய்ய முடியும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இன்று கூட மரியாதைக்குரிய தர்மேந்திர பிரதான் அவர்கள் மூன்றாவது மொழி ஹிந்தி என்று சொல்லவில்லை. நீங்கள் எங்களது திட்டத்தை ஏற்றுக்கொண்டால் அதற்கான நிதியை நாங்கள் கொடுப்போம் என்றால் என்ன ஆணவம் பாருங்கள் என்று சொல்கிறார்கள். நான் சொல்கிறேன், இந்த ஆணவக்காரர்கள் திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் அரசு தான். சாமானிய மக்கள், குடிசையில் இருந்து சாமானிய வீட்டில் இருந்து வரும் குழந்தைகள் ஒரு மூன்றாவது மொழியை கற்றுக்கொண்டு வேலை வாய்ப்புகள் வரும் பொழுது அவர்களுக்கும் அதிக சம்பளத்தில் வேலை வாய்ப்பை பெற்று தருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்றால், உங்கள் வீட்டு குழந்தைகள் மட்டும் மூன்று மொழி கற்றுக்கொண்டு நான்கு மொழி கற்றுக்கொண்டு பெரிய பெரிய வேலைக்கு செல்லும் பொழுது எங்கள் வீட்டு சாமானிய வீட்டு குழந்தை மூன்று மொழி கற்றுக்கொள், மூன்று மொழியோட இந்தி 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 யார் சொன்னா? நீங்கள் தான் இந்தி எதிர்ப்பு என்பதை திணிக்கிறீர்கள், நாங்கள் இந்தியை திணிக்கவில்லை. மூன்றாவது மொழி இந்திய மொழி. தெலுங்கானாவில் ஒரு வேலை இருந்தது என்றால் தெலுங்கு தெரிந்திருந்தது அதிகமாக அங்கே வாய்ப்பு கிடைக்கும். மலையாளம் தெரிந்திருந்தது என்றால் அங்கே அதிக வாய்ப்பு கிடைக்கும். இன்று வாழ்க்கையில் சவால்கள் நிறைந்திருக்கும் பொழுது இன்னொரு மொழியை கற்றுக்கொள் என்று சொன்னால் ஆணவம் என்று சொல்கிறீர்களா? நான் கேட்கிறேன், தமிழ் தமிழ் என்று சொல்கிறீர்களே, தமிழை பிழை இல்லாமல் உங்களால் பேச முடியுமா என்பதை நான் சொல்கிறேன். நான் துண்டு தூக்கி திருப்பிலாம் சொல்ல மாட்டேன். நான் ரொம்ப ஓல்டு ஃபேஷன் ஆயிப்போச்சு. இன்னைக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தொழில்நுட்பத்தை போலவே அண்ணன் stalin உம் ப்ராம்ப்ட் யூஸ் பண்றாரு. அதெல்லாம் எனக்கு அவர் வந்து எல்லாத்தையுமே காப்பி அடிக்கிறார், எல்லாத்தையும் காப்பி அடிக்கிறார். நேற்று வந்து உட்கார்ந்து கொண்டு ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். கேள்வி நானே பதிலும் நானே. ஏன்னா கேள்வி வேற சொல்லுவாங்க, தம்பி சொல்றாரு, நான் கேட்கட்டுமா இல்லை என்றால் நீ கேட்கிறார். இல்லை இல்லை நான் கேட்கிறேன், கேள்வி மட்டும்தான் எனக்கு கேட்க தெரியும் என்பதை போல கேள்வி கேட்டுக்கொண்டு எனக்கு ஒரு சிரிப்பா வந்தது. அப்பான்னு கூப்பிடுறாங்க எல்லாரும். எப்படி அப்பான்னு கூப்பிடுறாங்க? ஏன்னா ஒரு அம்மாவை அம்மான்னு கூப்பிட்டாங்க. அதனால யோசனை பண்ணிட்டே இருந்தாரு, நம்மளை எப்படி கூப்பிட சொல்றது? ஆனா செயற்கையா அவரே, ஏன்னா அம்மான்னு கூப்பிட்டாங்க, நம்மளை யாரும் அப்பான்னு கூப்பிட மாட்டேங்கிறாங்க, இப்ப எல்லாம் அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு ஒரு செயற்கையா ஒரு உறவை ஏற்படுத்தி கொண்டு அதை நான் கூட பதிவு போட்டேன். அண்ணன் வந்து உடை கூட சாயல், பல சாயல்களை உடை உடுத்தி கொண்டிருக்கிறாரே என்பது. ஆக அவங்களே கேள்வி கேட்கிறாங்க. இல்ல என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரித்திருக்கிறது என்று சொல்கிறார்களே, என்று சொல்கிறார்களே. ஒவ்வொரு தாய்க்கும் தான் தெரியுங்க. பள்ளியில் கற்றுக் கொடுக்கின்ற பள்ளியில் கர்ப்பவதியாக்கப்படுகிறார்கள் பெண்கள், குழந்தைகள். இதற்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும் stalin அவர்களே. ஒவ்வொரு தாய்க்கும் பதில் சொல்லியாக வேண்டும். ரொம்ப சர்வசாதாரணமா அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள இன்னைக்கு கூட அந்த சார் யாருன்னு தெரியல, சார் யாருன்னு தெரியல, கார் யாருன்னு தெரியல. ஆனா நேற்று அண்ணன் சொன்னதை போல ஒரு பத்திரிகை தவறாக சித்தரித்தது என்பதற்காக இணையதளத்தில் முடக்கினால் உடனே சொல்ல கருத்து சுதந்திரமா. ஒரு சாமானிய ஒரு பாட்டி ஒரு போஸ்டர்ல stalin ஐ பாக்குறாங்க, தலை தூக்கி அடிக்கிறார். இது வந்து அந்த பாட்டி யாருன்னா தமிழக மக்களின் ஒட்டுமொத்த ரெப்ரசன்டேட்டிவ் அந்த பாட்டி.
இதை ஒரு தம்பி படம் எடுக்கிறார். அவர் திமுக கிடையாது, பாஜகவும் கிடையாது, யாரும் கிடையாது. அந்த தம்பியை தேடி பிடிச்சி கைது செய்கிறீர்கள் என்றால் நீங்கள் எந்த கருத்து சுதந்திரத்தை நீங்கள் அனுமதிக்கிறீர்கள்? அது மட்டுமல்ல, யார் அந்த சார்னு விடை கிடைக்கல, யாரோடது அந்த கார்னு விடை கிடைக்கல. ஆனா யார் அந்த பாட்டியை இப்ப தேடிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த பாட்டி கள்ளத்துக்கு அடிச்சதுனால இப்ப பாட்டியை தேடி அவங்க கைது செய்யணும். ஆக எப்படிப்பட்ட கருத்து சுதந்திரம், இன்னைக்கு கூட நான் பதிவு போட்டேன். கருத்து சுதந்திரத்தை பற்றி மதுரையில் உங்களுக்கு எதிராக ஒரு கருத்து கணிப்பு சொன்னார்கள் என்றவுடன் அந்த அலுவலகத்தையே எரித்தவர்கள் நீங்கள். நீங்கள் பேசுகிறீர்களா கருத்து சுதந்திரத்தை பற்றி? இதோ எங்களது தம்பி கண்ணன், கண்ணன் ஒரு தம்பி. கூட்டம் என்றால் எதிர்த்து எப்படி வேணாலும் பேசலாம். வடசென்னை கூட்டத்தில் பேசினார் என்பதற்காக திருநெல்வேலிக்கு போய் கைது செய்து வருகிறீர்கள் என்றால் நீங்கள் பாஜகவை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறீர்கள். அண்ணாமலையை பார்த்து கூட பயப்படவில்லை, கண்ணனை பார்த்து கூட பயப்படும் நிலையில் திமுக இருக்கிறது என்பதுதான். கண்ணன் ஒரு சாதாரண தொண்டர், ஒரு மாவட்டத்தில் பணியாற்றிக் கொண்டிருப்பவர். அவர் பேசினால் கூட உங்களுக்கு பயம் வருகிறது என்றால் பாஜக உங்களை எப்படி பயமுறுத்தி இருக்கிறது முதல்வர் அவர்களே, இதைத்தான் நான் இங்கே சொல்ல ஆசைப்படுகிறேன். ஆக இன்று தர்மேந்திர பிரதான் அவர்கள், நீங்கள் அதான் நான் சொன்னேன், PM Sri என்றால் PM அந்த குழந்தைகளை உலக அரங்கிற்கு உயர்த்துவதற்கு அதுல வந்து 3 மொழி மட்டுமே பிரச்சனை. டிஜிட்டல் கிளாஸ் இருக்கு, பசுமை விளையாட்டு இருக்கிறது, அவர்களுக்கு உயர் ரக கல்வி இருக்கிறது, தொழில்நுட்ப கல்வி இருக்கிறது. ஏறக்குறைய 1,47,000 பள்ளிகளை தேர்வு செய்து அதில் தமிழகத்தில் உள்ள சில பள்ளிகளுக்கும் சொல்லிக் கொடுக்கிறேன் என்றால் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்கிறீர்கள். ஏனென்றால் தமிழகத்தில் யாரும் அறிவாற்றல் பெற்றுவிடக் கூடாது என்று அறிவாலயம் நினைக்கிறது. அதைத்தான் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆக இன்று பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு கடமை இருக்கிறது. ஏனென்றால் மக்கள் விரோத ஆட்சி அகற்றப்பட வேண்டும், அதில் என்னுடைய பங்கு எல்லோரும் இருக்க வேண்டும் என்று நீங்கள் சபதம் ஏற்ற வேண்டும். பாஸ்கரிடம் நான் இன்று சொல்கிறேன், 3 சட்டமன்ற தொகுதிகள், 3ல 1 ஒத்துக்கொள்ள மாட்டோம், 3ல் 2 ஒத்துக்கொள்ள மாட்டோம். 3 சட்டமன்ற உறுப்பினர்களை நீங்கள் தர வேண்டும், ஒரு அமைச்சரை நாங்கள் தருகிறோம்.
ஏனென்றால் நடக்க முடியாதது என்பது எதுவும் இல்லை. நான் 2 முதலமைச்சரை வீட்டுக்கு போறதை பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். தெலுங்கானாவில் ஒரு முதலமைச்சர் வீட்டுக்கு போனார். நான் போகும்போது புதுச்சேரியிலும் ஒரு முதலமைச்சர் வீட்டுக்கு போனார். நான் இப்போ தமிழகத்திற்கு வந்திருக்கிறேன். தமிழகத்திலும் இப்பொழுது இருக்கும் முதலமைச்சர் வீட்டிற்கு போவார். ஏனென்றால் அந்த மாநில முதலமைச்சர்கள் ஏன் வீட்டிற்கு போனார்கள் என்றால் மக்கள் விரோதிகளாக அவர்கள் செயல்பட்டார்கள். இப்பொழுது மக்கள் விரோதிகளாக மகன்களின் தோழனாக, அதாவது உதயநிதிக்கு பாஸ்மார்க் கொடுக்கிறார். நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்றேன், தமிழகத்தில் ஒன்றிற்கு பாஸ்மார்க் கொடுக்க முடியும் என்றால் டாஸ்மார்க்கிற்கு மட்டும்தான் பாஸ்மார்க் கொடுக்க முடியும், வேற எதுக்கும் கொடுக்க முடியாது. அதனால இன்றைய காலகட்டத்தில் மேடையில் அமர்ந்திருக்கும் கிளை தலைவர்கள் அமர்த்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அங்கே மண்டல தலைவர்கள் அமர்த்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிரிலே அத்தனை தலைவர்களும் அமர்ந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். ஆனால் இன்னும் 1.5 வருடம் இருக்கிறது. ஏதோ நாமும் வந்தோம் கை தட்டினோம் என்பது இல்லை. இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொருவருக்கும் கடமை இருக்கிறது. அந்த கடமை என்ன என்றால், மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் கட்சி பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தை ஆளப் போகிறது என்ற ஒரு எண்ணத்தோடு அனைவரும் பணியாற்ற வேண்டும் என்று உங்களை பணிவன்புடன் கேட்டு, சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, நிலவு குளிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும். தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும். நன்றி, வணக்கம்.